ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாட்ஷா திரைப்படம் ரிலீஸ் ஆகி 30 வருஷம் ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹைப்பு வந்து இன்னும் குறையவே இல்லை. இத்தனைக்கு வந்து ரீ ரிலீஸ்லாம் 4 தடவைக்கு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு தடவை ரீ ரிலீஸ் பண்ணும்போது இப்போ இருக்கிற டெக்னாலஜியை பயன்படுத்தி படத்தில் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த ரீ ரிலீஸில் பார்த்தீங்கன்னா டால்பி 7 பாயிண்ட் சிஸ்டத்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது பாஷா படத்தை இது வரைக்கும் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து 100 டைம்ஸ் வந்து மேலே பார்த்துருப்பாங்க. இன்னும் அந்த பாஷாவை வந்து புதுசாக பார்க்குற மாதிரியே இருக்குது. ஓகே, தலைவரோட ரசிகர்கள்லாம் அப்படியே செம்ம என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரீ ரிலீஸுக்கு உண்டான வீடியோவை எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. மேலும் படத்தின் டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா என்ன சொல்லியிருக்காருன்னா, பாஷா திரைப்படமே உங்களால் தான். உங்களுடைய அசத்தலான நடிப்பும் திரையில் தோன்றிய விதமும் பாஷாவாக நடிக்கவில்லை, வாழ்ந்துள்ளீர்கள். கல்ட் கிளாசிக் ஆன பாஷா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சினிமா இருக்கிற வரை வரலாற்றில் என்றைக்கும் நிலைத்திருக்கும் அப்படின்னு ரீ ரிலீஸ் சம்மந்தமாக வந்து ஒரு நெகிழ்ச்சியான பதிவு போட்டிருக்காரு டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா. உண்மைதானே? அதாவது பாஷா படம் வந்து 30 வருஷத்துக்கு மேலே ஆச்சு, இன்னும் அப்படியே புதுசாக பார்க்குற மாதிரியே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.